என்ன பவுடர் அடிச்சிருக்காங்க? ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குறது, ஸோ இப்போ நம்ம ஃபில்டருக்குள்ளே இருக்கோம். என்ன ஃபில்ட்ரு போயிடுச்சு? ஏய் அடக்கோடுமையே. ஐவோரி. நிறைய பேர் நான் ஃபில்டர் யூஸ் பண்ணுறனோ ஃபேஸ் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கோ நம்ப முடியலையே பாலா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ, பாருங்கள்.
हुकुम टाइगर का हुकुम।
ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரிஜினல் ஃபேஸு வித்தவுட் ஃபில்டர். நான் மேக்ஸிமம் வீடியோ போடுறது தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. ஸோ சூரிய வெளிச்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு பிரைட்னஸ் வந்து போச்சா, அந்த பிரைட்னஸ் தான் இன்னும் பிரைட்டாக காட்டுறதுக்கான ஒரு சூட்சமமே. ஸோ ஃபில்டர் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். பட் நீ கேட்டனால என்னென்ன ஃபில்டர் இருக்குது அப்படின்றக்காக உங்களுக்கு காட்டுறேன். இது வார்ம், பா பயங்கரமாக இருக்குல்ல. இது கூல், எப்படி நல்லாக்கா? என்ன பவுடர் அடிச்சிருக்காங்க? ஃப்ராஸ்டி அப்படின்னா தெரில. Blossom, something different. Ivory, என்னங்கடா அது சுண்ணாம்பு அடிச்சிருக்கீங்க? ஃபேடட், ஃபேடட் தெரில என்னன்னு. சாஃப்ட், சாஃப்டாவாக இருக்குது. நான் நார்மலாகவே சாஃப்ட் தான்டா. Kiss me, sorry I am married. Grey scale, okay good one. பழைய கால பாட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கிளாசிக், வாவ், இதுவும் பழைய கால பாட்டு யூஸ் பண்ணிக்கலாம். Black and white same. Roof, எதுக்கு ரூஃப் தெரில. ஷேடோ, மோன்ஸ்ட்ரா, பாம் ட்ரீ, பனைமரம் இப்படியா இருக்கும். விக்னெட், ஓகே. இந்த ஃபில்டரில் எந்த ஃபில்டர் எனக்கு சூப்பராக இருந்துச்சு, இல்லை நார்மல் ஒரிஜினலே சூப்பராக இருந்துச்சா கமெண்டில் சொல்லுங்கள். அதையே இனிமேல் உங்களுக்காக நான் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, பாய்.